எனது அன்பான வணக்கம். வாழ்க்கை இந்த வரலாறுலாம் பார்த்தோம்னாங்க, இந்த வரலாறுகளை அமைப்பதில் மன்னர்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுவார்கள். தனக்கு தன்னிலிருந்து தான் இந்த நாட்டின் வரலாறு தொடங்குகிறது, அதுக்கு முன்ன இங்க எந்த வரலாறும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிப்பது காலம் காலமாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி நிகழும்போதுதான் நெருப்புல தூக்கி போடுறது, சுவடிகளை ஆத்துல விட்டது, கண்ணுக்கு தெரியாம மறைத்து விட்டது அப்படிங்கிற கதைகளை எல்லாம் நாம நிறைய கேட்கிறோம். இது சீன தேசத்துல நடந்ததுங்க. சீன தேச தத்துவ ஞானி, மேதை, அறிவாளி, பேரறிஞர் அப்படியெல்லாம் நாம சொல்றது கன்பூஷியஸ் சொல்லுவோம். அவர் மிகப்பெரிய ஒரு ஞானியாக இருந்தார் அப்படின்னு அவருடைய தத்துவ கருத்துக்களை இன்றைக்கும் பின்பற்றக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சீனா அப்படின்னு சொன்னாலே கன்பூஷியஸ் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. சீன வரலாற்றிலே அப்படி ஒரு இடம் பெற்றவர் அவர். அப்படிப்பட்டவர் என்ன பண்ணாருங்க, அவர் இறந்து போய் 250 ஆண்டுகள் கழிச்சு ஷிஹ் ஹவாங் அப்படின்னு ஒரு சக்கரவர்த்தி ஒருத்தன் இந்த சீன தேசத்தை ஆள ஆரம்பிச்சான். அவனுக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்தது, தன்னிலிருந்து தான் இந்த சரித்திரம் தொடங்க வேண்டும், இந்த சீன சரித்திரம் தன்னிலிருந்து தான் தொடங்க வேண்டும் அப்படின்னு அவன் நினைச்சான். மன்னன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாங்க, எதை வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அதிகாரம் என்பது வானளவிய அதிகாரம், அவர்களினுடைய அதிகாரம். அதனாலதான் மன்னர்களை இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு அரசனை கடவுளுக்கு ஒப்பானவனாக கருதினார்கள். அந்த அதிகாரம் பொருந்தியவங்க யார் வேணாலும் என்ன வேணாலும் எதை வேணாலும் எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் பண்ணலாம். அந்த ஷிங் ஹவாங் அப்படிங்கிறவன் என்ன பண்ணா, வரலாறு தனக்கு பிறகுதான் தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே புத்தகங்கள்லாம் இருக்கும்ல, எல்லா புத்தகத்தையும் நெருப்புல போட்டு கொளுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பித்தான். எல்லா புத்தகங்களும் எரிக்கப்பட்டன. ஆனா நிறைய பேர் புத்தகங்களை மனப்பாடம் செய்து வைக்கக்கூடிய பழக்கம் இந்த காலத்துல இருந்தது. அந்த மாதிரி தான் ஒரு வெளிநாட்டு மன்னன் ஒருத்தன் நம்முடைய இந்தியாவுக்குள்ளார புகுந்து எல்லாவற்றையும் அழித்து விட்டானாம். அழிச்சிட்டு இன்னும் அது வராது அப்படின்னு நினைக்கும்போது, நீ எதை வேணாலும் அழிச்சிரு, எல்லாத்தையும் எல்லாம் எங்களுடைய மனதிற்குள்ளே இருக்கிறது, நாங்கள் மீண்டும் அவற்றை கொண்டு வருவோம் அப்படின்னு அந்த காலத்துல மனப்பாடம் செய்து வைத்ததை மீண்டும் கொண்டு வந்ததாகவும் நம்முடைய இந்தியாவினுடைய வரலாற்றிலே ஒரு இடத்திலே குறிக்கப்படுகிறது. அந்த மாதிரி இவன் என்ன பண்ணா, மனப்பாடம் செய்து வைத்தவர்கள் இருந்தாங்கல்ல, அவங்கள நெருப்புல போட்டு கொளுத்துங்கன்னு சொல்லிட்டான்.
எல்லாரையும் உயிரோட நெருப்புல போட்டு எரிச்சிட்டாங்க. எப்படி ஒரு வெறி அவனுக்கு வருது பாருங்க. அதுதாங்க அந்த புகழ் வெறிங்கிறது. தன்னை பற்றி மட்டுமே பேச வேண்டும், தன்னை பற்றி மட்டுமே புகழ வேண்டும் என்று கருதும் போது இந்த மாதிரி வருது. அவன் என்ன பண்றான், எல்லாரையும் நெருப்புல வச்சு எரிக்க சொல்லிடுறான். அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு பெரிய குழி தோண்ட சொல்லி அதுல நெருப்பு வச்சு இந்த மக்கள் யாரு வீட்டுல என்ன அறிவார்ந்த நூல்கள் இருக்கிறதோ அத்தனையும் கொண்டாந்து இதுக்குள்ளார போடணும் அப்படின்னு ஏற்பாடு செஞ்சான். இந்த மாதிரி மன்னர்களுக்கு ஊழியம் பண்றதுக்குன்னே அரசுஅதிகாரிகள் இருப்பாங்க, ரொம்ப விசுவாசிகளா இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த விசுவாசிகள் என்ன பண்ணாங்க, அந்த வேலையை மிக சிறப்பா பண்ணாங்க. ஆனா ஒரு விஷயங்க, எவ்வளவுதான் சிறப்பாக செய்தாலும் சில நேரங்களிலே அது முழுமையாக வெற்றி அடைவதில்லை என்பதற்காக ஒரு சான்றாக அதுக்கு பிறகு என்னாச்சு, சுவர்கள்லாம் இடுக்கல இடுக்கல அந்த ஓலைகளை சுருட்டி சொருகி வச்சிருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி கன்பூஷியஸின் வாக்கியங்கள் என்ற பகுதி சுருட்டி சுருட்டி அந்த சுவர் இடுக்குகளிலே வைக்கப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட நிகழ்வுகள் தான் பின்னர் வெளிவந்து மறுபடியும் கன்பூஷியஸின் தத்துவங்கள் வெளியில தெரிய ஆரம்பிச்சது. அப்படிங்கிற ஒரு வரலாறை நம்ம பார்க்கும்போது இந்த அறிவோடு மனிதர்கள் இருக்கக்கூடாது என்பதிலே ஒரு அரசன் எவ்வளவு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறான் அப்படிங்கிறத நம்மால பார்க்க முடிகிறது. பழைய காலத்திலே எல்லாம் மன்னர்கள் போருக்கு போயிட்டு வரும்போது அந்த ஊரையே தீக்கு இரையாக்கி விட்டு வந்து விடுவார்கள். அந்த நிலை தான் இருக்குது. நம்ம பார்த்தோம்னா நிறைய நூலகங்களை எல்லாம் தீக்கு இரையாக்கி வைத்து விட்டார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம நிறைய நிகழ்வுகள்ல பார்க்குறோம். அதனால அறிவு உலகமாக இந்த உலகம் இருப்பின் ஆட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்ற ஒரு எண்ணத்துல இந்த மாதிரி அறிவார்ந்த புத்தகங்களை கொளுத்துவது என்பது எல்லா நாடுகளிலும் இருந்திருக்கிறது என்பதை இந்த சீன நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. சரிங்களா? அதனால அறிவார்ந்த மனிதர்கள் இருப்பது ஆட்சிக்கு அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு கருதக்கூடிய நிலை காலம் காலமாக இருந்து வந்திருக்கிறது என்பது ஒரு பெரிய விஷயம்தான். அதை நாமும் உணர வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.